வணக்கம், welcome to TamilAstrology. இன்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சோ முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு, 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களோட ராசிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இது எல்லாம் எதை உணர்த்துது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே நல்லா இருக்குது. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வேலையில் இருக்கிற நபர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாவே வந்து சனீஸ்வர பகவான் வந்து 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்தாவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அப்ப 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. சோ இது எல்லாத்தையுமே என்ன உணர்த்துது அப்படின்னா வேலையாகட்டும் உங்களுக்கு வந்து அதே மாதிரி தொழிலாகட்டும் நீங்க ஒரு முயற்சி செய்யறீங்கன்னா அதுல ஒரு கண்டிப்பா வெற்றி அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க. நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுக்கு 3ஆம் பாவகத்தை பார்க்கணும். அப்ப உங்களுக்கு 3ஆம் இடம் அப்படின்னு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியா வரும். அப்ப 3ஆம் இடத்துல உங்களுக்கு மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு கிரகத்தோட இணைவுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா சூரிய பகவான், அதே மாதிரி செவ்வாய் பகவான், அதே மாதிரி சுக்கிர பகவான். இவங்க எல்லாருமே வந்து இந்த டிசம்பரோட பிற்பகுதியில வந்து இவங்க வந்து இணைவாங்க. அப்ப அதுல வந்து நீங்க என்ன முயற்சி எடுத்தாலுமே கண்டிப்பா வெற்றி அடையும். வேலையில எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணலாம். உங்களோட ரூட் வந்து கிளியரா இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க துலாம் ராசி அன்பர்கள். சில பேர்த்துக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த கம்பெனிக்கு போறதுக்கு, அடுத்த நிலைக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா அடுத்த லெவல் கண்டிப்பா முன்னேறலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அடுத்து பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டா உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ஜென்ம ராசியிலே முதல் வாரத்துல வந்து புதன் பகவான் இருப்பாரு. சோ இது எல்லாம் எதை உணர்த்துதுன்னு பாத்துட்டீங்கன்னா அதே மாதிரி குருவோட உங்களோட பாசிட்டிவான விஷயங்கள், குரு வந்து 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பாரு. அப்போ உங்களுக்கு வருமானத்துல எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு. வேலையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா துலாம் ராசி என்பவர்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
அதே மாதிரி ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலியில குடும்பத்துல நல்ல ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாமே படிப்படியா சரியாகும். வருமானமும் நல்லா இருக்கு. அதே மாதிரி வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு வரணும் அப்படின்னா அதுவுமே நல்லா இருக்கு. குடும்பமா நீங்க வந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னே சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான இன்ஃப்ளூயன்சஸ் எதுவுமே இல்லை. குடும்பம் ரீதியாகவோ உங்களுக்கு வருமானம் ரீதியாகவோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்ப குடும்பத்துல நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா கிரியேட் ஆகும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து not bad, எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிறதா இருக்கு. எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்களுமே வந்து உங்களுக்கு இல்லை, எந்த ஒரு தடை இல்லை அப்படிங்கிறதுனால அதுவுமே நல்லா இருக்கு. திருமணத்துக்கு உகந்த காலகட்டம் இந்த டைம் பீரியடை வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து முதல் 15 நாள் வந்து திருமணத்துக்கு உகந்த காலகட்டமா இருக்குது. அந்த டைம் பீரியட் நீங்க எந்த ஒரு பேச்சுவார்த்தையானாலும் எடுக்கலாம். திருமணத்துக்கு உகந்த காலகட்டம்னா முதல் 15 நாள நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம், ஒரு முடிவு பண்ணலாம், ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்கு முதல் 15 நாள் வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கு. அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு குடும்பம், திருமணம், இந்த உறவுகள் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இரண்டாம் இடத்துல, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருச்சக ராசியை வர்றதுனால அதுல எந்த ஒரு நெகட்டிவான ஒரு சைன் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாதனால குடும்பமாகட்டும் திருமணமாகட்டும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு நல்லா இருக்கு. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்ல எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த எஜுகேஷன்ல மாணவர்கள் முயற்சி செஞ்சா அதுக்கான பலன்கள் கண்டிப்பா இருக்குது. நான் அப்ராட் போகணும், இல்ல வந்து நான் நல்ல எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி ஒரு பொசிஷனுக்கு போகணும், இல்ல நான் வேலை தேடிட்டு இருக்கேன், நான் இந்த எக்ஸாம் எழுதி இருக்கேன், எனக்கு அந்த வேலை கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து யார் யார் இருக்கிறான்னா சூரியன், செவ்வாய், உங்களுக்கு சுக்கிரன், இவங்கெல்லாம் வந்து மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு இவங்க எல்லாமே மூன்றாம் இடத்துல இணையறாங்க. அதே மாதிரி 3ல இருந்து 3ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 7ஆம் பார்வையை 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ எடுத்த முயற்சிகள கண்டிப்பா வெற்றி அப்படின்னு சொல்லலாம். நல்ல கம்யூனிகேஷன் உண்டாகும், நல்ல ஒரு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அதே மாதிரி உங்களோட கூட பிறந்தவங்க இவங்க எல்லாரும் கொஞ்சம் வந்து உங்களை வந்து தட்டி உங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்ப மாணவர்களுக்கு எதுல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அது கண்டிப்பா வெற்றி அடையும். ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டு அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா இருக்குது. இந்த டைம் பீரியட் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எஜுகேஷன் சார்ந்த விஷயத்துல எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து வந்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா இல்லத்த அரசிகள் பெண்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் உண்மையாவே நல்லா இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அதே மாதிரி வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது நல்லா இருக்கு.
குடும்பத்துல நல்ல ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். நீங்க பல நாள் நிறைய திங்கிங் பண்ணி வச்சுட்டு இருப்பீங்க, நிறைய யோசிச்சு வச்சிருப்பீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அது இந்த டைம்ல பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல டைம் பீரியட் நல்லா இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலாம். நான் உண்மையா சொல்ல போனா வந்து இந்த 2025ஆம் ஆண்டுல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு எல்லாத்துலயுமே ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்கோர்ல தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிறீங்க. அதாவது வந்து சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சோ இந்த ராகு கேது வந்து கொஞ்சம் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் வந்து இந்த குழந்தைகளால ஒரு கவலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் இல்லத்தரசிகள் பெண்களுக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கு. குடும்பம் நல்லா இருக்கு, பொருளாதாரம் நல்லா இருக்கு, குழந்தைகளோட படிப்பு நல்லா இருக்கு, எல்லாமே அடுத்த லெவலுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறதா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான மதிப்பு, நீங்க உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், இதெல்லாம் முயற்சி செய்யணும், இது நம்மளுக்கு நடக்குமான்னு. இந்த டைம் பீரியட் நீங்க எந்த ஒரு முயற்சி வேணாலும் எடுக்கலாம், அது எல்லாமே படிப்படியா உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறத துலாம் ராசி என்பவர்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா ஹெல்த்ல பெருசா எந்த ஒரு ட்ரபிளுமே இல்லை. ஆனா உங்களுக்கு பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனா 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால வயிறு, அடிவயிறு சார்ந்த பகுதிகள், அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் மைன்யூட்டா சில பேர்த்துக்கு தான் வரும். அது பெரிய பிரச்சனையாகாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத துலாம் ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கணும். பெருசா ஹெல்த்ல வேற எந்த பிரச்சனைகளும் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், உங்களுக்கு நான் என்ன வந்து ஒரு சஜஷன் கொடுக்குறேன்னா, நீங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு டைம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இல்ல வந்து இப்ப வேண்டாம் அப்படின்னு தள்ளி போட்டிருப்பீங்க. இந்த டைம் நீங்க என்ன வேணாலும் முயற்சி எடுக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு முயற்சியா இருந்தாலுமே அதுல கண்டிப்பா வெற்றி அடையும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு மாத தொடக்கத்துல வந்து முதல் உங்க ராசிலேயே இருப்பார், அப்புறம் 2ஆம் இடத்துக்கு போவார், அப்புறம் மாத கடைசியில 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் புதன் பகவான். அப்ப இந்த 3 இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால அவர் தான் உங்களுக்கு 9ஆம் அதிபதி. 12ஆம் அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் தான். அவர் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாவே இந்த மாதத்துல அதிகமா இருக்கிறதுனால நீங்க என்ன முயற்சி வேணாலும் எடுக்கலாம். பட் என்னன்னா கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். எதுலையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு சிந்திச்சு செயல்பட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு சொல்றேன். உண்மையாவே வந்து இந்த 12 ராசியில வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் உண்மையாவே நல்லா இருக்கு. வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், வேலை இல்லாத நபர்கள் கண்டிப்பா வேலை கிடைக்கும். திருமணத்துக்கும் நல்ல ஒரு உகந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதாரம் நல்லா அடுத்த லெவலுக்கு வந்து கண்டிப்பா முன்னேறுவீங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். குடும்பத்திலயும் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா கிரியேட் ஆகும். மாணவர்களுக்கு எஜுகேஷன் நல்லா இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கான அங்கீகாரம் ஒரு பாராட்டு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு கிடைக்கும். பெண்கள் இல்லத்த அரசிகளா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல அது கண்டிப்பா நடக்கும். அதை நீங்க வந்து நடத்தி காட்டுவீங்க, அதுல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க அப்படிங்கறது ThulamRasi பெண்களுக்கு சொல்றேன். ஹெல்த்ல வந்து உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பகுதிகளில் மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கும். வயிறு, அடிவயிறு சார்ந்த பகுதிகள், இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் மட்டும்தான் வரும். பெரிய ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இல்லை. சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படிங்கிற உங்களை 60 வயசு மேல இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. ஆல் ஓவரா பார்க்க போயிட்டா ThulamRasi என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த டைம் பீரியட் நீங்க என்ன ஒரு முயற்சி எடுத்தாலுமே அது கண்டிப்பா அடுத்தடுத்த லெவலில் உங்களுக்கு சக்சஸை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க யோசிச்சு 4-5 டைம் வந்து யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுத்தீங்கன்னா உங்களை யாராலையுமே தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துல கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.